மேஷராசி அன்பர்களே, இன்றைக்கி நாம் பேசப்போவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே முப்பத்தொன்னாம் தேதி நிகழவிருக்கும் சுக்கிரன் பெயர்ச்சியோட முக்கியத்துவத்தையும் அதோட பலன்களையும் பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். சுக்கிரன்றது அன்பு, செல்வம், அழகு, ஆடம்பரம் மற்றும் உறவுகளை ஆளும் கிரகம். இந்த பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது, உங்களுடைய காதல், தொழில், நிதி மற்றும் ஆரோக்கியத்தில் என்ன மாற்றங்கள் வரலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே முப்பத்தொன்னாம் தேதி காலையில் பதினொன்று நாற்பத்தி ரெண்டு மணிக்கு சுக்கிரன் மீனராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி ஜூன் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் நீடிக்கும். மேஷ ராசியில் சுக்கிரன் உங்கள் முதல் பாவத்தில் இருப்பார். இது உங்கள் ஆளுமை, தன்னம்பிக்கை மற்றும் வாழ்க்கை அணுகுமுறையை நேரடியாக பாதிக்கும். இந்த பயிற்சி உங்களுக்கு என்னென்ன வாய்ப்பை தரப்போகுது, எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும்னு முழுமையாக சொல்லியிருக்கேன். வாங்க விரிவாக பார்க்கலாம். சுக்கிர பெயர்ச்சியோட பொதுவான தாக்கம்னு பார்த்தா, சுக்கிரன் மேஷராசியில் இருக்கும்போது அது ஒரு தனித்துவமான ஆற்றலை கொண்டு வரும். மேஷராசி செவ்வாயால் ஆளப்படும் தைரியமான, உற்சாகமான மற்றும் தலைமை பண்பு கொண்ட ராசி. சுக்கிரனோட மென்மையான அழகான குணங்கள் மேஷத்தின் தீவிரமான ஆற்றலுடன் கலக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய உற்சாகம் பிறக்கும். ஆளுமை மற்றும் கவர்ச்சின்னு பார்க்கும்போது மேஷராசிக்காரங்களுக்கு இந்த பயிற்சி ஆளுமையை மிகவும் கவர்ச்சிகரமாக்கும். உங்கள் தோற்றத்தில் புதிய மாற்றங்களை முயற்சிக்க ஆர்வம் காட்டுவீங்க. புதிய ஆடைகள், தலை அலங்காரம், உடற்பயிற்சி மூலமாக உங்களை மேம்படுத்துவீங்க. மற்றவங்க உங்களை பார்த்து பாராட்டுவாங்க. இதனால் உங்கள் தன்னம்பிக்கை உயரும். தைரியமும் முன்முயற்சியும் பார்க்கும்போது சுக்கிரனோட ஆதரவால் உங்கள் முடிவுகளில் தைரியம் அதிகரிக்கும். புதிய திட்டங்களை தொடங்கிறதுக்கு இது சிறந்த காலம். ஆனால் மேஷத்தின் அவசர குணம் சுக்கிரனின் பொறுமையான அணுகுமுறையை சற்று பாதிக்கலாம். எனவே எந்த முடிவையும் எடுக்கும்போது நிதானமாக சிந்தியுங்க. இந்த பயிற்சி உங்கள் முதல் பாவத்தில் நடப்பதால் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். இதை ஒவ்வொரு அம்சத்திலும் ஆராய்வோம். உறவுகள் மற்றும் காதல்னு பார்க்க போனால், சுக்கிரன் உங்கள் முதல் பாவத்தில் இருப்பதால் உறவுகளில் புதிய உற்சாகமும் கவர்ச்சியும் தோன்றும். மேஷராசிக்கு சுக்கிரனின் உங்கள் இரண்டாம் பாவமான செல்வம் மற்றும் ஏழாம் பாவமான உறவுகள், கூட்டாண்மை ஆகியவற்றின் அதிபதி. இந்த பயிற்சி உங்கள் காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். திருமண வாழ்க்கைன்னு பார்க்க போனால் இது ஒரு மகிழ்ச்சிகரமான காலகட்டமாக இருக்கும். உங்கள் துணையுடன் நெருக்கம் அதிகரிக்கும்.
சிறிய பயணங்கள், விருந்துகள், ஒன்றா நேரம் செலவிடுவது உங்கள் உறவை வலுப்படுத்தும். சுக்கிரனோட தாக்கத்தால் உங்கள் துணையுடன் மென்மையான அன்பான பேச்சு உங்கள் பிணைப்பை மேம்படுத்தும். ஆனால் சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட்டால் பொறுமையாக கையாளுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்குன்னு பார்க்க போனால் காதல் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் தோன்ற வாய்ப்பு இருக்குது. உங்களோட கவர்ச்சிகரமான ஆளுமையால் புதிய நபர்களை ஈர்ப்பீங்க. புதிய உறவு தொடங்குவதற்கு இது நல்ல நேரம். ஆனால் மேஷத்தோட தீவிரமான அணுகுமுறை உறவுகளில் சிறு புரிதல் பிரச்சனைகளை உருவாக்கலாம். எனவே பேச்சில் மென்மையாகவும் புரிதலோடவும் பேசுங்க. குடும்ப உறவுகள்னு பார்க்க போனால் குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். உங்கள் பேச்சு மற்றவர்களை ஈர்க்கும். இதனால் குடும்ப உறுப்பினர்களோட உங்கள் உறவு மேம்படும். குடும்ப நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதுன்றது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். சுக்கிரனோட இந்த பயிற்சி மேஷராசிக்கு சாதகமான வாய்ப்புகளை தரும். முதல் பாவத்தில் சுக்கிரன் இருப்பது உங்கள் தொழில்முறை ஆளுமையை மேம்படுத்தி உங்களுக்கு புதிய அங்கீகாரத்தை பெற்றுத்தரும். வேலை செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்கள் முயற்சிகள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். குறிப்பாக சொல்லணுன்னா கலை, வடிவமைப்பு, ஆடம்பர பொருட்கள், பொழுதுபோக்கு, அழகு சார்ந்த தொழில்களில் இருக்கிறவங்களுக்கு இது மிகவும் சாதகமாக இருக்கும். புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு இது உகந்த நேரம். உங்கள் தைரியமும் கவர்ச்சியும் உங்களை மற்றவங்கக்கிட்ட இருந்து தனித்து காட்டும். வணிகத்தில் எப்படி இருக்குதுன்னு பார்க்க போனால் புதிய கூட்டாண்மை இல்லைன்னா ஒப்பந்தங்கள் உருவாகலாம். உங்கள் வணிகத்தை விரிவாக்குவதற்கு இது நல்ல காலம். ஆனால் முடிவுகளை எடுக்கும்போது அவசரப்படாமல் அனைத்து விவரங்களையும் ஆராய்ஞ்சு செயல்படுங்க. சுக்கிரன் உங்கள் ரெண்டாவது பாவத்தோட அதிபதியாக இருப்பதால் நிதி நிலைமை மேம்படும். புதிய வருமான ஆதாரங்கள் தோன்றும். இல்லைன்னா எதிர்பாராத பண வரவு ஏற்படும். ஆனால் சுக்கிரனோட தாக்கத்தால் ஆடம்பர செலவுகளுக்கு ஆசைப்படலாம். பணத்தை முதலீடு செய்யும்போது இல்லைன்னா செலவு செய்யும்போது கவனமாக இருங்க. ஆரோக்கியம்னு பார்க்கும்போது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சுக்கிரனோட இந்த பயிற்சி மேசராசிக்காரங்களுக்கு பொதுவாக நல்ல பலனை தரும். முதல் பாவத்தில் சுக்கிரன் இருப்பதால் உங்கள் உடல் ஆற்றலும் மன உற்சாகமும் அதிகரிக்கும். உடற்பயிற்சி, யோகா இல்லைன்னா ஆரோக்கியமான உணவு முறைகளை பின்பற்றுவதற்கு இது சிறந்த நேரம். உங்கள் தோற்றத்தை மேம்படுத்துவதற்கு உடற்பயிற்சி மையத்தில் சேரலாம். இல்லைனா புதிய ஆரோக்கிய பழக்கங்களை தொடங்கலாம்.
சுக்கிரனோட தாக்கத்தால் இனிப்பு உணவுகள் இல்லைனா ஆடம்பர உணவுகளுக்கு ஆசைப்படலாம். இது உங்கள் ஆரோக்கியத்தை சற்று பாதிக்கலாம். எனவே உணவு கட்டுப்பாடு ரொம்பவும் முக்கியம். மன ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்கள் தன்னம்பிக்கையும் நேர்மறையான அணுகுமுறையும் உங்களை மகிழ்ச்சியாக வச்சுருக்கும். தியானம் அல்லது மன அமைதிக்கான பயிற்சிகள் உங்களுக்கு பலனளிக்கும். எச்சரிக்கைகள் பரிகாரங்கள்னு பார்த்தா எந்த கிரக பயிற்சியிலும் சில எச்சரிக்கைகளை மனசில் வச்சிருப்பது அவசியம். மேஷராசியில் சுக்கிரன் இருக்கும்போது மேஷத்தோட தீவிரமான ஆற்றல் சுக்கிரனின் மென்மையை சற்று பாதிக்கும். எச்சரிக்கைகள்னு பார்க்கும்போது உறவுகளில் அவசர முடிவுகளை தவிர்த்துருங்க. குறிப்பாக காதல் அல்லது திருமண விஷயங்களில் பொறுமையாக இருங்க. ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்தவும் பணத்தை முதலீடு செய்யும்போது நல்லா ஆராய்ஞ்சு முடிவெடுங்க. உங்கள் பேச்சில் மற்றவங்களை புண்படுத்தாமல் கவனமாக இருங்க. உங்களோட தைரியமான அணுகுமுறை தவறாக புரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருங்க. இதுக்கு பரிகாரங்கள்னு பார்க்கும்போது வெள்ளிக்கிழமைகளில் லட்சுமி தேவிக்கு பால், பழங்கள் இல்லைனா வெள்ளை இனிப்புகளை படையலாக வச்சு வழிபடுங்க. வெள்ளை இல்லைனா இளஞ்சிவப்பு நிற ஆடைகளை அணிவது சுக்கிரனோட நல்ல ஆற்றலை அதிகரிக்கும். ஏழைகளுக்கு வெள்ளை நிற உணவுகள், அதாவது பால், அரிசி இல்லைனா ஆடைகளை தானமாக வழங்குறது சுக்கிரனோட பலன்களை மேம்படுத்தும். மேஷராசி நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே முப்பத்தொன்னாம் தேதி சுக்கிரன் பெயர்ச்சி உங்களுக்கு உற்சாகமான, வளமான மற்றும் கவர்ச்சிகரமான காலகட்டத்தை வழங்கப்போகுது. உங்களோட ஆளுமை மற்றும் தைரியம் மேம்படும். உறவுகளில் மகிழ்ச்சி கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் இருக்கும் மற்றும் நிதி நிலைமையும் மேம்படும். ஆனால் அவசர முடிவுகளையும் ஆடம்பர செலவுகளையும் தவிர்க்கிறது ரொம்ப முக்கியம். இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட பரிகாரங்களை பின்பற்றி சுக்கிரனோட முழு அருளையும் பெறுங்க. இந்த பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, வெற்றி மற்றும் செழிப்பை கொண்டு வரட்டும். உங்கள் கருத்துக்களை கீழே பகிருங்க. மேலும் இது போன்ற ஜோதிட தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.